அவருடைய வழியில நான் ஸ்திரப்படணும்னா முதல்ல எனக்கு அவர் வழி தெரியணும். ஆமென். என் கண்களும் என் கால்களும் அவர் வழியை கண்டு என் கால் அந்த வழியில நடக்க துவங்கணும். அது நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த வழி தெரியணும். அந்த வழி எனக்கு எப்படி தெரிவது? சங்கீதம் 81வது சங்கீதம் அதனுடைய 13வது வசனத்துல ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், வாசியுங்கள்.
ஆ என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால்
என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும்.
நலமாயிருக்கும்.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஏக்கத்தை பாருங்க. ஆண்டவர் சொல்றார், என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். அப்படியானால் அவர் வழியை நான் அறியணும்னா அவர் சத்தத்துக்கு நான் செவி கொடுக்கணும். ஆமென். இப்ப நாம திடீர்னு ஒரு இருட்டான ஒரு ஏரியாக்குள்ள போறோம். அந்த இருளான ஏரியாவுக்கு போகும்போது நமக்கு முன்னாடி வழி தெரியல. வழி தெரியாததை நம்ம என்ன செய்வோம்? யாரோ சொன்னீங்க, என்ன சொன்னீங்க பிரதர்? லைட் அடிச்சு பார்ப்போம்ல. கார்ல போனால் கார்ல ஒரு லைட், முன்னாடி டார்ச் வச்சிருப்போம். இப்போ டார்ச்சே தேவை, ஃபோனில் மொத்தமாக ஃபோனில் வந்துட்டு அதுதான் இப்போ பிரச்சனையே மொத்தம். உடனே லைட்டை விலை கொளுத்தி பின்னாடி வைக்க மாட்டோம், எங்கே வைப்போம்? வழி தெரியணும்னா இந்த விளக்கை கொளுத்தி முன்னாடி வைங்க. ஆமே. நிறைய பேருக்கு விளக்கு இருக்குது, ஆனா சிலருக்கு எரியவே இல்லை. இது சிலருக்கு எரியுது, ஆனா மாத்தி வச்சிட்டோம். இது தியானிக்கும் போது ஆண்டவர் இடைப்பட்டது இப்படிதான். விளக்கை அணைத்து வைப்பதும் ஒண்ணுதான், விளக்கை கொளுத்தி மறைச்சு வைப்பதும் ஒண்ணுதான். வழி தெரியணும்னா இந்த விளக்கு என் வாழ்க்கையில எரியணும், இந்த விளக்கு எனக்கு முன்பாக இருந்து கொண்டே இருக்கணும். வழி தெரியல, நான் டார்ச் அடிக்கிறேன், எங்க இப்படி பின்னாடி அடிச்சிட்டு நான் ஃப்ரெண்ட்ல போக முடியுமா? முடியாது. டார்ச் அடிக்கிற ஓகே, விளக்கு எரியுது, ஆனா எங்க எரியுதுன்னா உனக்கு பின்னாடி எரியுது, வைக்க வேண்டிய இடத்துல வைக்கல. உன் வாழ்க்கையின் முக்கியத்துவமும் உன் வாழ்க்கையின் முன்பாகவும் கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய சத்தமும் இருக்குமானால் இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தைரியமா சொல்றேன், உன்னை கர்த்தர் அலைய விடவே மாட்டார். ஆமென்.
ஆபிரகாம் வார்த்தையை முன்வைத்து விட்டு நடக்க துவங்குகிறான். ஆண்டவர் சொல்றதை கேட்டுட்டு நடக்கிறார், அலைகிறார். அவன் அழைக்கிற, அவன் நடக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கர்த்தர் அவனுக்கு சொந்தமாக்கி கொடுத்துட்டே இருக்கிறார். அவன் கால் எங்கெங்க படுதோ அது அவனுக்கு சொந்தமாக்கி கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆகார் அப்படி அல்ல. ஆபிரகாமின் சத்தத்தை கேட்டுட்டு புறப்பட்டார். ஆபிரகாம் அனுப்பி விடுறார். அதை கேட்டுட்டு அவர் கொடுக்கிறதை வாங்கிட்டு புறப்பட்டார். கர்த்தருடைய சத்தம் அவள் கேட்கும் வரையிலும், கர்த்தருடைய வார்த்தை அவள் காதில் விழுகிறது வரையிலும், வேதம் சொல்லுகிறது அவள் அலைந்து திரிந்தாள். அலைந்து திரிந்தாள். அந்த அலைச்சல்னால் அவளுக்கு என்ன கிடைச்சது கேட்டா ஒன்னே ஒண்ணுதான், புள்ள சாக போவது, அவள் கண்ணீர் அதிகமாகி கொண்டிருக்கிறது. சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் என் வாழ்க்கையில் இந்த விளக்கு எரிகிறதை நான் அணைத்து போடுவேனே ஆனால், வேதத்தை குறித்து சொல்லுகிறது, அவருடைய வசனமே நமக்கு தீபமும் நம்முடைய கால்களுக்கு வெளிச்சமா இருக்கிறது. இந்த விளக்கு என் வாழ்க்கையில எரிந்து கொண்டே இருக்கணும். இந்த விளக்கு என் வாழ்க்கையில முன்னாடி இருந்து கொண்டே இருக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அநேகர் வாழ்க்கையில இது எரியவே இல்லைன்னு கேட்டா சொல்லுவோம், டார்ச் இருக்குது ஆனா பேட்டரி கிடையாது. இருட்டு நேரத்தில் டார்ச் எடுத்து அடிச்சா எரியாது. ஏன்? பேட்டரி இல்லை. அதுல பேட்டரி இல்லைன்னு தெரியணும்னா அந்த டார்ச்சை நான் டெய்லி யூஸ் பண்ணணும். சிலருக்கு பேட்டரி இருக்குது, ஆனா அது உருகி உள்ள அந்த பேட்டரியில் உள்ள லிக்யூட்லாம் வெளியில வந்து திறந்து பார்த்தா உள்ள அப்படி புழு பிடிச்சது மாதிரி இருக்கு. என் வாழ்க்கையில இந்த விளக்கு அணையக்கூடாது. இது அணைஞ்சிட்டுனா நான் அணைஞ்சிருவேன். ஆமென். இது அணைஞ்சிடுச்சுன்னா நான் அணைஞ்சிருவேன். அடிக்கடி சொல்றது, இந்த பைபிள் பிரிண்ட் பண்ணவங்களுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு தான் இந்த கலர் கலராலாம் வந்துடுச்சு. முன்னாடி ஒரே கலர் தான், வெளியில கருப்பு, உள்ள இது மூடி இருக்கிறது வரையிலும் எல்லாம் இருட்டாக தான் இருக்கும். திறந்துட்டேன்னா வாழ்க்கையே வெளிச்சமாயிரும். காண வேண்டியதை காண, எங்க நடக்கணும் கர்த்தர் நடத்துவார். ஏசாயா 48வது அதிகாரத்தில் ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்றாரு பாருங்க. ஆமென். ஏசாயா 48வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை வாசிங்கள்.
நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும்
நானே அதை சொன்னேன். நல்ல கவனிங்க. நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வர பண்ணினேன், அவன் வழி.
வாய்க்கும்.
அப்ப அவரால் அழைக்கப்பட்டவன் அவரால் வர பண்ணினவனுக்கு முன்னாடி என்ன நடந்து கொண்டிருக்கும்னா அவன் வழி வாய்க்க பண்ணி கொண்டே இருக்கும். கர்த்தர் இதை தீர்க்க தரிசனமா சொல்றார். இதை ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமா வைக்கிறார். சொல்லிவிட்டு கர்த்தர் கீழே என்ன சொல்றார் பாருங்க. 17வது வசனம் 18வது வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே
உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே சொல்லிட்டு 18வது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் நானே, நானே. என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம்
அப்பொழுது நீ அலைந்து திரிவா என்றல்ல, உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளை போலும் இருக்கும்.
உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும்.
கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம இந்த கீழே 17 18 தொடவே மாட்டோம். நமக்கு இந்த 15 மட்டும் போதும். என்ன, அவர் என்னை அழைத்தார், அவர் என்னை வரப்பண்ணினா, அதனால என் வழி வாய்க்கும் வாய்க்கும் சொல்லிட்டு முன்னாடி போனா பெரிய ஒரு டோர் வந்து நம்மளுக்கு முன்னாடி. அடே ஆண்டவரே, நீங்க தானே அழைச்சிங்க, ஆமா. நீங்க தானே வர பண்ணீங்க, ஆமா. ஆனா வழி வாய்க்கல. கீழே 17 படி. நான் உனக்கு போதித்து நான் உன்னை நடத்துற வழியில நீ நடப்பேனா, நான் உனக்கு கேரண்டி தரேன், நீ வழியில ஸ்டாப் ஆக மாட்ட, உனக்கு எதுவுமே தடைபடாது, உனக்கானதை வாய்க்க பண்ணி கர்த்தர் நடத்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. நாம ஏதோ ஒரு வழியில போயிட்டு கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறான்னு பிடிச்சு வச்சுட்டு ஆமேன் ஆமேன் பாடிட்டு இருக்கிறோம். ஆனா எதுவுமே இதுவரை சாத்தியமாகலையே. தாவீது அதனாலதான் என்ன ஜெபிக்கிற, ஆண்டவரே என் வழியில என் காலை ஸ்திரப்படுத்துங்க என்றல்ல, உம்முடைய வழிகளில், உம்முடைய வழிகளில். அன்பான தேவஜனமே, ஆண்டவருடைய வழியில நான் நடக்காமல் நான் என்ன வாக்குத்தத்தத்தை கேட்டு ஆமேன் என்று சொல்லிட்டு பிடிச்சிட்டு இருந்தாலும் நான் அலையதான் செய்வேனே தவிர என்னால் அதை சுதந்திரிக்க முடியாது. என் வழி வாய்க்கப்படணுமா, அவர் எனக்கு போதித்து நடத்துகிற வழியில நான் நடக்கணும். ஃபர்ஸ்ட் என் கால் அவர் வழியில நிக்கணும், அவர் வழியில நிக்கணும். அவர் வழியில நிக்கணும்னா இந்த விளக்கு என் வாழ்க்கையில எரிந்து கொண்டே இருக்கணும். எரிச்சு என் முன்னாடி நிறுத்தணும், என் முன்னாடி. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, விளக்கை ஒருவன் கொளுத்தி அதை மரைக்காலுக்கு கீழே வைக்க மாட்டான். அதை எங்கதான் வைப்பான்? விளக்கு தண்டின் மேல. ஏன்னா அது முன்னாடி நிக்கணும். அது முன்னாடி உனக்கு முன்பாக நின்று அது வெளிச்சமா இருக்கணும். அதை நீ மறைச்சு வச்சிருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நிறைய பேருடைய வாழ்க்கையில இது எரிகிறது இல்லை. நிறைய பேருடைய வாழ்க்கையில எரியுது, ஆனா இந்த எரிகிற விளக்கு முன்னாடி இல்லை. ஆமென். என் முன்னாடி இந்த விளக்கு எரியணும். இது விளக்கு எரியுமானால் என் பாதை கர்த்தர் சீர்படுத்தி கொண்டே இருப்பார். என் பாதை கர்த்தர் ஸ்திரப்படுத்தி கொண்டே இருப்பார். உபாகமம் 5வது அதிகாரம் 33வது வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க. உபாகமம் 5வது அதிகாரம் 33வது வசனம்.
நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி,
நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே, இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. நீங்கள் சுதந்தரிக்கும் தேச, அதாவது நீ சுதந்தரிக்க போற தேசத்துல நீ முதல்ல சுதந்தரிக்கணும். ரெண்டாவது அங்க பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி.
சுகித்து நீடித்திருக்கும்படி
4 வார்த்தைகள். முதல்ல சுதந்தரிக்கணும், சுதந்தரிச்சுட்டு நீ அங்க பிழைக்கணும், பிழைத்து நீ அங்க சுகித்திருக்கணும், அடுத்து நீடித்திருக்கணும். நீ நிறைய நாள் அதை அனுபவிக்கணும். இதை செய்யணும்னா அடுத்து வாசிங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள்.
உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள்.
நிறைய வசனங்கள் இருக்கு, நான் எல்லாத்தையும் எடுத்து சொல்ல இப்போ நேரம் இல்லை. உபாகமத்தில் கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் சுதந்திரிக்க ஒரே ஒரு வழிதான் சொல்வார், நான் உனக்கு கட்டளையிட்ட கற்பனைகளின்படி எல்லாம் நீ நடந்தால், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஆசீர்வாதம். நம்ம அதை மட்டும் கட் பண்ணி ஒட்ட மாட்டோம். கீழே இருக்கிற அவ்வளோ ஆசீர்வாதத்தை கட் பண்ணி ஒட்டி வச்சுட்டு ஆண்டவரே செய்வீரா செய்வீரா. 2020 ஆச்சு, 21 ஆச்சு, 22 ஆச்சு, 23 ஆச்சு, 24 ஆச்சு, 25 வரவும் என்ன நடந்துச்சு? ஏன் ஆண்டவர் என்ன அலைய விடுறார்? ஆண்டவர் தான் என்ன அலைய விடுறார். எனக்கு என்ன ஆண்டவர் அலைய விட்டா உன் கால் வைக்கிற இடம்லாம் சுதந்திரிக்கணுமே. ஆபிரகாமே நடந்து திரினா அவன் கால் படுற இடம்லாம் அவனுக்கு சொந்தமாக்கி கொண்டிருக்கிறார் ஆண்டவர். ஆனா இங்க மாறா நடக்குது. எனக்கு எல்லாமே தடையாகுது, எல்லாமே என் கையை விட்டு போகுது. தாவீது ஜெபிக்கிறார், என் வழிகளை உங்க வழிகள்ல என் காலை ஸ்திரப்படுத்துங்க. முதல்ல நான் வழியை